சென்னீர்குப்பம் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் மார்கழி திருவாதிரை திருவிழா. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள சென்னீர்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள மிக பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் மார்கழி மாத திருவாதிரையை முன்னிட்டு நடராஜருக்கும் சிவகாம சுந்தரி தாயார் மற்றும் மாணிக்கவாசகர் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சுவாமி திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் அண்ணாமலை, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சசிகலா தனசேகரன், பூபாலன், உபயதாரர் சண்முகசுந்தரம் மற்றும் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள், அடியார் பெருமக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். மார்கழி மாத திருவாதிரையை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அன்று மாலை ஆலய வளாகத்தில் ஸ்ரீ நடராஜர், சிவகாம சுந்தரி தாயார், மாணிக்கவாசகர் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அபிஷேகம் முடிந்ததும் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் அடியார் பெருமக்கள் பலர் கலந்து கொண்டு திருவாசக பாடல்களை பாடி எம்பெருமானை வழிபட்டனர். ஜனவரி பதிமூன்றாம் தேதி மார்கழி திருவாதிரை அன்று காலை வண்ணப்பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட நடராஜ பெருமான் சிவகாமசுந்தரி தாயார் மாணிக்க வாசகரோடு பல்லக்கில் எழுந்தருளி வெள்ளை திரை அணிவித்து ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயம் சென்று அங்கு வெள்ளை திரையை அகற்றி தீப ஆராதனை நடைபெற்று சுவாமிக்கு சாந்து அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்று அங்கிருந்து மீண்டும் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் வந்தடைந்து ஆலயத்தில் இருந்து அடியார் பெருமக்களின் திருவெம்பாவை பாடல்கள் பாடி எம்பெருமான் ஆலயத்தில் இருந்து திருவீதி உலா புறப்பட்டார். நாதஸ்வரம் தவில் முழங்க வான வேடிக்கைகள் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு சென்னீர்குப்பம் கிராம வீதிகளில் திருவீதி உலா வந்த எம்பெருமானை பக்தர்கள் தங்கள் இல்ல வாசலில் நின்றபடி வரவேற்று தேங்காய், பூ, பழம் கொண்டு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர்.
சிவபரம்பொருளினுடைய கோவில்கள் எட்டு திசைகளிலும் எட்டு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே தெற்கு திசை ஆகிய யம திசை, யம திசை என்று சொல்லுகிற தெற்கு திசையிலே அமைந்த ஒரு திருக்கோவில் இந்த செந்நீர்குப்பம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில். எல்லாம் வல்ல எம்பெருமாட்டியினுடைய திருநாமம் அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பிகை. இந்த திருக்கோயிலிலே இன்றைக்கு ஒரு கோலாகலமாக அடியார் திருக்கூட்டம் சூழ எம்பெருமான் தில்லை கூத்த பெருமானுக்கு ஒரு அபிஷேக ஆராதனைகள் இன்று நடந்தது.
திருவாதிரை என்பது சுவாமிக்கு உரிய ஒரு நட்சத்திரம். அது ஒவ்வொரு மாதமும் வருகிற நட்சத்திரம் திருவாதிரை. அதுல மார்கழி மாதத்திலே வருகிற திருவாதிரை மிகச்சிறப்புடையது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே நாளைக்கு மார்கழி திருவாதிரையாக அமைகிறது. இந்த திருக்கோயிலிலும் இந்த திருக்கோயிலிலும் திருவாதிரை தோறும் வழிபாடு நடத்துதல் என்பது தவிர இன்றைக்கு இந்த ஆருத்ரா மகா அபிஷேகம் தில்லைக்கூத்த பெருமானுக்கு நடந்திருக்கிறது. இந்த இரவு நேரத்திலே காலையிலே வெள்ளை சாத்தப்பட்டு அடியார் திருக்கூட்டம் சூழ எம்பெருமான் விநாயகர் கோவிலுக்கு அருகண்மையிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு எழுந்தருள்வார்கள். அங்கே மை சாத்தப்பட்டு பெருமானுக்கு எதிரிலே மை சாத்தப்பட்டு மீண்டும் திருக்கோவிலுக்கு எழுந்தருள்வார்கள். திருக்கோவிலிலே அடியார் பெருந்திரட் கூட்டம் திருவாசகமும் திருமுறைகளையும் ஓத பின்பு பெருமான் இந்த சென்னீர்குப்பம் மாட வீதிகளிலே காலையிலே எழுந்தருளுவார். உலாவாக, வீதி உலாவாக எழுந்தருளுவார் என்பது இன்றைக்கு நடக்க இருக்கிற ஒரு அமைப்பாக அமைகிறது.